அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மாபெரும் மஹாளய பட்சம் ஆரம்பம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். புரட்டாசி மாதம் மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதமாக கருதப்படுவதால் புரட்டாசி மாதத்தில் மகாலய அமாவாசை வருகிறது. அதற்கு முன்னதாக இந்த 15 நாட்கள் மகாலய பட்சமாக கருதப்படுகிறது. 15 நாட்கள் கொண்ட இந்த பௌர்ணமி திதியிலிருந்து தொடங்கி அமாவாசையில் இந்த மகாலய பட்சம் நிறைவு வருகிறது. மறந்து விட்டதை மகாலயத்தில் விடு என்பது பழமொழி. நமது மூதாதையர்கள் பெரியோர்கள் இறந்து போன தேதி தெரியாதவர்கள் மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் செய்தால் அதை அவர்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வது ஐதீகமாகும். நம்முடைய பெரியோர்கள் இறந்து அவர்கள் ஆவியாகும் போது ஒரு குறிப்பிட்ட காலம் வரை பூமியில் சுற்றி கொண்டிருக்குமாம். பின்னர் விண்ணுலகம் நோக்கி செல்லுமாம். பித்ரு உலகம் என்று ஒன்று உள்ளது. இது சூரிய சந்திர மண்டலத்திற்கு அப்பால் உள்ளது. சொர்க்கலோகம் போன்று காட்சியளிக்கிறது என கூறப்படுகிறது. அங்கு பித்ருக்களான பெரியோர்கள் என்பவர்கள் கட்டுப்பாட்டில் வசிக்கின்றனர். அனைத்து வசதியும் அங்கு இருந்த போதிலும் அவர்களுக்கு வேண்டிய உணவு வகைகளை தாங்களே எடுத்துக்கொள்ள முடியாது. தங்கள் பிள்ளைகள் உறவினர்களுக்கு சேர்த்து வைத்த சொத்துக்கள் கைமாறு தர வேண்டும் என அவர்கள் கேட்டார்கள். பித்திருக்களின் கோரிக்கையை நிறைவேற்ற முன் வந்த யமதர்மராஜன் அவர்களுக்கு 15 தினங்கள் வெடுப்பு கொடுத்து பிள்ளைகளிடம் வேண்டியதை பெற்றுக்கொள்ளும்படி கூறி பூமிக்கு அனுப்பி வைக்கிறார். அந்த பட்சமே மகாலய பட்ச காலமாகும். இந்த மகாலய பட்சம் நாட்களில் நமது மூதாதையர்கள் அவரவர் உறவினர் வீட்டுக்கு வந்து வாசலில் நிற்பார்களாம். அதாவது நம்முடைய இந்த மகாலய பட்சம் நாட்களில் அவர்கள் விண்ணுலகத்திலிருந்து நம் வீட்டிற்கு உணவு தேடி வரும் இந்த காலமே மகாலய பட்சமாகும். மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு முதலில் பித்ருக்களை கண்டிப்பாக திருப்தி செய்ய வேண்டும். மகாலய பட்சம் வரும் நாட்களில் அமாவாசை என்று ஏதேனும் ஒரு கோவிலில் உள்ள புனித தீர்த்தத்தில் நதிக்கரையில் குளித்து அமர்ந்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். அன்று செய்கின்ற தர்ப்பணத்தில் ஏகப்பட்ட புண்ணியங்கள் கண்டிப்பாக வருகின்றன. முக்கியமாக மகாலய பட்சத்தில் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். மகாலய பட்சத்தில் விடுகின்ற தண்ணீரை ஸ்வேதா தேவி என்பவள் இறந்து போன நமது மூதாதையர்கள் கையில் சேர்த்து விடுகிறார்களாம். நமது வீட்டு வாசல் முன்பு நிற்கும் பித்ருகளுக்கு எள் தர்ப்பணம் செய்து பிண்டம் கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும். பொதுவாகவே காக்கைகளுக்கு உணவு வைக்க வேண்டும். பொதுவாக மாதந்தோறும் வரும் அமாவாசை என்று இறந்து போன மூதாதையர்களுக்கு திதி கொடுத்தால் யாரை நினைத்து திதி கொடுக்கின்றோமோ அவர் மட்டும் வந்து திதி பெற்றுக் கொள்வார்கள். ஆனால் இந்த மகாலயபட்சம் காலத்தில் திதி கொடுப்பதால் நம்முடைய மூதாதையர்கள் அனைவரும் ஒன்றாக வந்து திதியை பெற்றுக்கொள்வதாக ஐதீகமும் சொல்லுகிறது.
இதனால் நம்முடைய பெரியோர்கள், சிறிய வயதில் இறந்தவர்கள், துர்மரணம் அடைந்தவர்கள் நல்ல கதி அடைவார்கள். நம்மை பெற்று வளர்த்து உயர்த்தி பெற்றோர்களுக்கு திதி கொடுப்பது நமது கடமை. இந்த மகாலய பட்ச காலத்தில் அவதார புருஷர்களான பரம்பொருள் ஸ்ரீராமன், ஸ்ரீ கிருஷ்ணர் ஆகியோர் கூட தங்கள் முன்னோர்களுக்கு திதி செய்தார்கள் என புராணங்கள் கூறுகின்றன. பித்ருக்களின் ஆசீர்வாதம் நம் குலத்தை காக்கும் என்பார்கள். அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு முதலில் பித்ருக்களை திருப்தி செய்ய வேண்டும். முக்கியமாக மகாலய பட்சத்தில் ஏதேனும் ஒரு கோவிலில் உள்ள புனித தீர்த்தம், நதிக்கரை, அதாவது குளக்கரைகளில் அமர்ந்து தர்ப்பணம் செய்வதால் பித்ருக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து நேரடியாக நமக்கு வழங்குவதை பெற்றுக்கொண்டு ஆசி வழங்குவார்கள். அந்த ஆசியால் நமக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் ஒழியும். கடன் பிரச்சனை, பங்காளிகளின் பகை, முக்கியமாக திருமண தடை, குழந்தை பேறு இல்லாமல் தவிப்பது, முக்கியமாக ஒருவர் வாரிசின்றி தவிப்பதற்கு காரணம் பித்ருக்கள் தோஷமாகும். அவர்கள் கண்டிப்பாக இந்த மகாலய பட்சத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தர்ப்பணம் செய்வதால் பித்ருக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து நேரடியாக நாம் வழங்குவதை பெற்றுக்கொண்டு ஆசி வழங்கிவிட்டு செல்வார்கள். தேவர்களின் வருட கணக்குப்படி அவர்களுக்கு புரட்டாசி மாதம் நடுராத்திரி வேளையாகும். இந்த நேரத்தில் அமைதியாக இருக்கும், நிசப்தம் நிலவும். எனவே தேவர்கள் ஆதரிப்பதற்கும் பித்ருக்களை உபசரிப்பதற்கும் இதுவே சிறந்த காலமாக இந்த மகாலயபட்ச காலம் இருக்கிறது. மகாலயபட்ச நாட்களில் காலையில் எழுந்து வீட்டை சுத்தபத்தமாக துடைத்து விட வேண்டும். பின்பு குளித்து முடித்துவிட்டு அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நீர்நிலைகளிலோ குளங்களிலோ கடற்கரையிலோ சென்று பிதிர் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அன்று முழுவதும் யாரும் உண்ணாமல் உபவாசம் இருக்க வேண்டும். முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும். அவர்களுக்கு பிடித்த பதார்த்தங்களை நெய்வேத்தியமாக படைத்து இறைவனை வணங்க வேண்டும். மேலும் அன்றைய தினத்தில் இறை அடியவர்களுக்கு முடிந்தவரை அன்னதானம் வழங்குவது சிறப்பான பலனை தருகிறது. ஐயா, நாங்கள் அவர்கள் இறந்த நாட்களை மறந்து விட்டோம், என்ன செய்ய வேண்டும் என நினைத்து கொண்டிருப்பவர்கள் கட்டாயம் இந்த மகாலய பட்சத்தில் எவரை நினைத்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கிறீர்களோ அந்த வம்சாவளியில் இறந்த அனைவருக்கும் திதி தர்ப்பணம் கொடுத்ததற்கு சமமாகவே இருக்கிறது. முக்கியமாக தர்ப்பணம் கொடுக்க ராமேஸ்வரம் கடற்கரை, கோடியக்கரை, பவானி ஆடுதுறை மற்றும் குமரித்துறை, திருத்தலங்காடு, மேட்டூர் பகுதி மற்றும் திருத்தலபனபுரி, திருவையாறு, மன்னார்குடி, வேதாரண்யம், ஸ்ரீரங்கம், அம்மா மண்டபம் ஆகிய இடங்கள் குறிப்பிடத்தக்க பிரசித்தி பெற்றதாக தர்ப்பணத்திற்கு மிக சிறந்து விளங்குகிறது. உடல்நிலை சரியில்லாதவர்கள் தர்ப்பணத்தை இல்லத்தில் வைத்து கொடுக்கலாம். இந்த தர்ப்பணத்தால் பித்ருக்களின் பசியும் தாகமும் தீரும். இந்த நாட்களில் மாட்டு தொழுவத்தில் பித்ருக்கள் பூஜை செய்வதால் வம்சாவளி தோஷம் நீங்கும், ஆயுள் பலம் கூடும், முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசியும் புண்ணியமும் கிடைக்கும். பசுவுக்கு அகத்திக்கீரை அளித்தாலும் கண்டிப்பாக இந்த மகாலய பட்சத்தில் நல்ல பலன் இருக்கிறது. பித்திருக்கள் மனம் மகிழ்ச்சி அடையும் போது அவர்கள் வழங்கும் ஆசிகள் திருமண தடை, குழந்தையில்லா கவலை, நவகிரகங்கள் தோஷங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக நீக்கி மன அமைதியை தரவல்லது, நிம்மதியை அளிக்கிறது. தர்ப்பணத்துக்கு பின்னரே வீட்டில் பூஜை செய்ய வேண்டும். நமது பித்ருக்களை திதி நாளில் திருப்திப்படுத்துவதற்காக அந்த காரணத்தினால் நமக்கு துன்பங்கள் வருகின்றன. முக்கியமாக அந்த முன்னோர்களை திருப்திப்படுத்தாதனால்தான் நமக்கு இவ்வளவு துன்பங்கள் ஏற்படுகின்றன. பித்ருக்களை சாந்தப்படுத்த திதஹோமம் செய்வது அவசியம். மாத்ருதோபவ பித்ரு தேவ பவ எனும் நம் பெற்றோர்களுக்கு நாம் நன்றி கடன் பற்றி இருக்கிறோம். நமக்கு நல்வாழ்வு வழங்க பித்ருக்களுக்கு கண்டிப்பாக தர்ப்பணை பூஜை செய்வது முக்கியத்துவமாகும். முக்கியமாக இந்த மகாலய பட்ச காலத்தில் இதனை செய்து வழிபட்டால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். முக்கியமாக மகாபாரத்தில் பிரபல வீரரான கர்ண மன்னர் அவர்கள் மரணத்திற்கு பின்னர் சொர்க்கம் செல்கிறார். தானத்திற்கு பெயர் பெற்ற தர்மன் அவர்கள் கர்ணன் அவர்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார். 100 மடங்கள் பெருகின. ஆனால் அது அத்தனையும் வெள்ளியும் தங்கமாய் இருந்தன, உணவாக இல்லை. இதனால் அவன் உணவுக்காக கஷ்டப்படுகிறான். இது குறித்து அவன் யம தர்மராஜனிடம் கூறி வருத்தப்படுகிறார். அதற்கு அவர், நீ பூமியில் வாழ்ந்த காலத்தில் பிறர்க்கு பொன்னும் பொருளும் தானமாக வழங்கினாய், அவை அனைத்தும் இங்கு உள்ளன. ஆனால் யாருக்குமே நீ அன்னதானம் வழங்காததால் இந்த நிலை ஏற்பட்டு தவிக்கிறாய் என அவருடைய குறையை தீர்த்தார். அதற்கு என்ன நிவர்த்தி செய்யும் பொருட்டு, அதாவது மகாலயபட்சமான இந்த நாட்களில் 14 நாட்கள் அம் பூமிக்கு அனுப்பி வைத்தார். முக்கியமாக இந்த நாட்களில் அவரை அனுப்பி வைத்தார். அதன்படியே பூமிக்கு வந்த கர்ணன் 14 நாட்கள் ஏழைகளுக்கு சிறப்பான அன்னதானம் வழங்கினார். பிறகு மேலோகத்திற்கு சென்றார். அங்கு அவனுக்கு உணவு அதிகமாக இருந்தது. முக்கியமாக இந்த மகாலய பட்சத்தில் இந்த 14 நாட்கள் அவன் அன்னதானம் செய்தான். எனவே இந்த மாதத்தில் வழங்கப்படும் தானங்கள் எல்லா பித்ருக்களுக்கும் நலன் பெற்று தருகின்றன. முக்கியமாக இந்த காலத்தில் செய்யும் தான தர்மங்கள் அனைத்தும் மாபெரும் சிறப்பு மிக்கது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.